வணக்கம். உடல் எடையை குறைக்கும் 11 உணவு வகைகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. எல்லாத்துக்குமே உடல் எடை பற்றிய கவலை இருக்கும். இதனால உடல் எடையை குறைக்கிறதுக்காக பல ஆய்வுகள் முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம் அப்படின்னு அதை குறைக்கிறதுக்காக பல முறைகளை படித்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணி வந்திருக்கோம். அதிலும் நிறைய புத்தகங்கள் உடல் எடை குறைக்கிறதுக்கு படிக்கும்போது ஒவ்வொரு விதத்தில் இருக்கும். சிலர் உடல் எடையை குறைக்கிறதுல அதிக கவனம் செலுத்தி சரியாக ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. சிலரும் என்ன பண்ணுவாங்கன்னா அதை ஃபாலோ பண்ண முடியாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி டயட்டை சரியாக பின்பற்ற முடியாமல் இருக்கிறவங்க கவலை கொள்ள வேண்டாம். அத்தகையங்களுக்கு ஒரு சில வழிகள் இருக்கு. இந்த உலகில் தீர்வு இல்லாமல் எதுவுமே கிடையாது. அத்தகையவங்க உடல் எடையை குறைக்க ஒரு சில உணவுகளை சாப்பிட்டாலே போதும் உடல் எடையை அதிகரிக்காம தடுத்துடலாம். இதுவரையும் எடையை குறைக்க பச்சை இலை காய்கறிகளும் சிட்ரஸ் பழங்கள், தானியங்கள் இதை தான் சாப்பிடணும் அப்படின்னு பார்த்துருப்போம். ஆனால் ஆச்சரியமூட்டுற சில உணவுப் பொருட்களை வச்சு உடல் எடையை குறைக்கலாம். அந்த உணவுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சாக்லேட். இப்போ சாக்லேட் சாப்பிட்றதுக்கு சூப்பர் காரணம் கிடைச்சிருச்சு. ஏன்னா சாக்லேட் சாப்பிட்டோம்னா உடல் எடை குறையும். அதுலேயும் டார்க் சாக்லேட் சாப்பிட்டோம்னா உடலில் இருக்கிற மெட்டாபாலிசம் அதிகரித்து கலோரிகள் கரையதோட கொழுப்புகளும் சேராமலும் இருக்கும். அதனால சாக்லேட்டை அளவாக சாப்பிட்டீங்கன்னா உடல் எடையை குறைச்சிடலாம். பீர். ஆல்கஹால் பானங்களில் பீரை குளிர்ச்சியாக இருக்கும்போது குடிச்சோம்னா உடல் எடை குறையும். உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு சாப்பிட்ட பாட்டி வயிறு உப்பத்துடன் இருந்தீங்கன்னா கவலைப்படாதீங்க. ஏன்னா உருளைக்கிழங்குல நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால அது நீண்ட நேரம் பசி எடுக்காம தடுக்கும். இதனால எந்நேரமும் பசி ஏற்படுற உணர்வை தடுத்து அதிகம் சாப்பிட்றத தடுத்துடலாம். ராஸ்பெரி. நல்லா கண்ணை பறிக்கிற சிவப்பு நிறத்துல இருக்கிற இந்த ராஸ்பெரி உடல் எடையை குறைக்கும் தன்மை உடையது. ஏன்னா இதுல கீட்டோன் அப்படிங்கிற நொதிப்பொருள் இருக்கு. இது உடல்ல தங்கி இருக்கிற கொழுப்புகளையும் கரைச்சிடும். ஓட்கா. ஆல்கஹால்ல ஹாட் அப்படிங்கிற ஓட்கா, பிராந்தி, ரம்மு இதெல்லாம் சாப்பிட்டாலும் உடல் எடையை குறைச்சிடலாம். குறிப்பாக ஓட்கா சாப்பிட்டோம்னா அது வயிற்றுல தங்கியிருக்கிற கொழுப்புகளை கரைச்சி உடலை ஃபிட்டாக வைக்க உதவி செய்யும். இந்த டயட்ல சேர்த்துக்கிறது நல்லது. அதுலயும் அளவாக சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லது தரும். இஞ்சி. இந்த சிறிய இஞ்சியில நிறைய நன்மைகள் அடங்கியிருக்கு. சளி, ஜலதோஷம் இதெல்லாம் குணப்படுத்த பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் கொலஸ்ட்ரால் அளவை குறைச்சி இதயம் மற்றும் உடலை ஆரோக்கியமாக வைக்க உதவி செய்யுது. இது உடல்ல இருக்கிற மெட்டாபாலிசத்தை அதிகரிக்கிறதுனால உடல் எடையை குறைக்கும் உணவுகள்ல ஒன்றாக கருதப்படுது.
Chocolate cake. பசியை கட்டுப்படுத்த முடியலையா அப்படின்னா சாக்லேட் கேக் சாப்பிட்டீங்கன்னா அடிக்கடி பசி ஏற்படுறதை தடுத்துடலாம். இதனால் அதிகம் சாப்பிட்டு உடல் எடை அதிகரிக்கிறதையும் தடுக்க முடியும். வாழைப்பழம். வாழைப்பழத்தை பற்றி நிறைய கட்டுக்கதைகள் இருக்கு. இது அதிசயமான உணவுப் பொருள். உடல் எடையை குறைக்க உதவும். அதுக்கு தினமும் காலையில 2 வாழைப்பழத்தை சாப்பிட்டு எந்த ஒரு உணவையும் சாப்பிடலாம். அதனால அதுல இருக்கிற கரையாத கார்போஹைட்ரேட்டு உடல்ல சேர கொழுப்புகளை கரைச்சிடும். கிரீக் தயிர். உடல் எடையை குறைக்கிற உணவுப் பொருள்களை தயிரும் ஒன்று. அதிலும் கொழுப்பு குறைவாக இருக்கிற தயிரை கிரீக் தயிரோட மிகவும் சிறப்பானது. இதில் கலோரிகள் குறைவாக இருக்கிறதுனால விட்டமின்களும் ஊட்டச்சத்துக்களும் அதிகமாக இருக்கு. Beetroot juice. அந்த சிவப்பு நிற காய்கறியை பச்சையாவோ அல்லது ஜூஸ் போட்டு குடித்தாலோ உடல் எடை குறையும். ஆளி விதை. உடல் எடையை குறைக்க இருக்கிற டயட்ல ஆளி விதை ரொம்ப பிரபலமானது. இதுல ஆரோக்கியமான கொழுப்புகளும் கரையக்கூடிய நார் சத்துக்களும் இருக்கு. இந்த குறைந்த கார்போஹைட்ரேட் இருக்கிற விதைகளை சாலட் அல்லது கிரேவியில சேர்த்து சாப்பிடலாம். நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.